இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் பல சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கீங்க. ரொம்ப கஷ்டத்தை நிறைய இயல்பாகவே பல பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அதனுடன் நீங்கள் பயணம் பண்ணும்பொழுது, இப்படி இருங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது அதில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக அமையுது. அதனால தான் நான் சொல்கிறேன், வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே எனக்கு வந்து சொன்ன பதிவுகளில் நல்லபடியாக இருக்குதுங்க, உங்களோட பதிவை பார்த்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் சொல்வதெல்லாம் 100% உண்மை, சரியான முறையை எங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக மாறுது. ஒரு பதிவு நமக்காக ஒரு செய்தி நமக்கு வருதுன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட வச்சுக்கலாம். எங்கேயோ நம்ம கிளம்பி போவோம், ஆனால் யாரோ ஒருத்தவங்க அதை வழியில் சொல்லிட்டு போவாங்க, இப்படி போங்க, அது அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னுவாங்க. அது நமக்கு சொல்லப்பட்டது கிடையாது. ஆனால் எங்கேயோ பேசுறது கூட நம்ம காதில் விழும் பொழுது அதை நம்ம காதில் கேட்டோம்னா நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அதுதான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறக்கூடிய தன்மையை நான் இப்போ இயல்பாக கொடுக்குறேங்க. எளிமையாகவும் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் பெரிய வந்து ஹோமம் பண்ணுறதோ பெரிய பரிகாரங்கள் பண்ணுறதோ கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக இப்படி இருந்தால் இந்த காலகட்டத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக எடுத்துகிட்டு போயிடலான்றது தான். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கின்றன, மாற்றங்கள் ஏற்பட போகின்றன என்பதை நம்ம தெளிவாக விளக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. தனுசு ராசி வந்து சாதாரணமாக நம்ம எடை போட முடியாது. அவங்க சாமானியமாக தெரிந்தாலும் பார்க்கும் பொழுது ரொம்ப எளிமையாக தெரிவாங்க. ஆனால் அறிவாற்றல்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்க. நேர்மைக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ரொம்ப சாதாரணமாக இருக்கிற மாதிரி நேர்மையாக இருக்க மாதிரி இருந்தாலும் ஆரோக்கியத்தெல்லாம் கொஞ்சம் அவங்க வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. நம்ம சரியாக இருக்கோமா, சரியாக உணவு எடுத்துக்கிறோமா, தூங்குறோமா, நம்ம ஃபுட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணுவாங்க. அந்த திறமையெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி. ரொம்ப ஆன்மாலாம் அவங்களோட ஆன்மா அவ்வளோ வந்து பரிசுத்தமானதுங்க. எந்த விதத்திலும் எதிரிக்கு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ரொம்ப நல்ல ஒரு குணத்திற்கு சொந்தக்காரங்க. மற்றவங்கள மாதிரி கிடையவே கிடையாது. மற்றவர்கள் இவங்களுக்கு தான் துரோகம் பண்ணுவாங்க. ஆனால் தனுசு ராசி எனக்கு துரோகம் பண்ணிடுச்சுன்னு யாருமே சொல்ல முடியாது இந்த உலகத்தில். அதுதான் உண்மை. தனுசு வந்து எப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் சிவனோடைய அம்சம் தாங்க தனுசு. சிவன் யாருக்கும் துரோகம்லாம் பண்ணது கிடையாது. அதே போலத்தான் இவங்க யாருக்கும் இவங்களால் எந்த வித கெடுதலும் இருந்திருக்காது. என்ன ஒன்று, இவங்களே இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அதனால் பல இடங்களில் தனுசு ராசி படாத பாடுபட்டுட்டீங்க.
எல்லாருடைய சுயரூபத்தையும் பார்த்துருப்பாங்க. எல்லாரும் எப்படி இவங்க நினச்சிருப்பாங்க, தனுசு ராசி நினச்சிருக்கோம், நம்ம வந்து எல்லாம் எதிர்க்க இருக்கவங்களாம் நம்மளை மாதிரியே ரொம்ப நல்லவங்க, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க, நம்ம கூட இருக்கிறதுனால நமக்கு ப்ளஸ்ன்னு கூட இவங்கெல்லாம் நினைப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கூட இருந்ததுனால தான் உங்கள் வாழ்வாதாரமே போச்சு. உங்களுக்கு முதலீடுகள் இழப்பு, பொருள் விரயங்கள், தேவையில்லாத அவமானங்கள், ரொம்ப கஷ்டம்லாம் சந்திச்சிட்டிங்க. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு இன்னும் மனசு தான் கஷ்டமாக இருக்கும். சில விஷயங்களை மறக்கணும்னு நீங்களும் நினைக்கிறீங்க இல்லையா? அதனால தான் நானும் இதை சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலம் இப்போ வந்துருச்சுங்க. உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்வாதாரம் உயரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையிலும் உங்களுக்குரிய அமைப்பு ஏற்படும். ஆனால் தனுசுவை பொறுத்தவரையிலும் வேகமாக அவங்களுக்கு வந்து எல்லா பலனும் நல்ல பலனெல்லாம் கிடைக்காது. கொஞ்சம் காலதாமதம் தான் ஆகும். தனுசு ராசிக்கு பொதுவாகவே பார்க்கும் பொழுது திருமணம் ஒரு சிலருக்கு லேட் ஆகலாம், வேலை ஒரு சிலருக்கு லேட்டாக கிடைக்கும், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் லேட்டாக கிடைக்கும், ஒரு சிலருக்கு படிப்பு கூட பாருங்கள் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக காலதாமதமாக தான் படிச்சுட்டு அவங்க வெளியே வர மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படும். எது ஒன்று அந்த லைஃப்பில் செட்டில் ஆகிறது கூட பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு சிலவங்களுக்கு கிடைக்காது. அது எல்லாருக்கும் மாறுபடுது. தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் தனுசு ராசி எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்க அவங்களுக்கு ஒன்று ஒன்று இது வந்து திருமணம் வேகமாக ஆகிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆனால் திருமணம் லேட்டாக பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து இறைவன் கொடுத்த ஒரு வரம் தான். அதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏதாவது ஏற்படுமானா கிடையாது. இதனால் எல்லாமே கிடைக்கும், கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்குமேகோசரம் உங்களுக்கு கிடைக்காதுன்றது கிடையவே கிடையாதுங்க. தனுசுவை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு கிடைக்காது நீங்கள் மனசால கூட நினைக்காதீங்க. எனக்கு இப்போ கிடைக்கல அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சாலே போதும். அது கூட நினைக்காம இருந்தீங்கன்னா இன்னும் விசேஷம்தான். இப்படிப்பட்ட தனுசுக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கிரகங்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது கிரகத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தராருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. புத்திசாலித்தனம் ஏற்படும், நிறைய நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்குது. லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தருணம். இது நாள் வரைக்கும் எத்தனையோ பிளான் பண்ணியிருக்கேங்க, ஒன்றும் நடக்கலைங்க, நான் அப்படியே அமைதியாகவே போய்கிட்டு இருக்கேங்கன்றவங்களை கூட உங்களுடைய லட்சியங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய தருணமாக தனுசுக்கு இருப்பது ஒரு புதிய முயற்சி தாங்க. நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்க, இதுவே புது முயற்சியாகவே பண்ணுங்க, அத்தனையும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. தொழிலில் உயர்வை தருவது ஒரு மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு புதிய சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா நிறைய பேர் வேலையெல்லாம் இழந்திருப்பீங்க, தொழிலெல்லாம் விட்டுட்டீங்க, இப்போ புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இந்த ஆரம்பிக்கிறது எல்லாமே நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும் பொழுது மனசுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. இப்போ சாதிச்ச மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய தருணங்களாக இருக்குது. படிப்புலேயும் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒரு படிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தருணங்கள் ஏற்படுதுங்க. திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக சூரியன் இருப்பது உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படலாம்.
வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. வீடுன்னு இருந்தால் கணவன் மனைவி இருந்தால் எப்பயும் ஒரு கடுகடுன்னு இருப்பாங்க, உரசலாக இருப்பாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் அவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துடும். அதுதான் இயல்பான கணவன் மனைவி. அதனால் அப்படிப்பட்டது பிரச்சனையாக நீங்கள் பிரச்சனை எடுத்துக்கூடாது. இந்த பிரிகிற அளவுக்கு போனவங்க, பிரிஞ்சே போனவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒன்று கூடக்கூடிய தருணத்தை சூரியன் கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலனாக தாங்க இருக்குது. அடுத்தது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு சரியாக அமையணும்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கணும். அந்த காலம் இப்போதாங்க. உங்கள் ஆன்மீகத்தின் மீதெல்லாம் அதிகமாக எண்ணத்தை கொடுத்தாலும் இப்போ நீங்கள் அதிகமாக கோவிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு மனசார ப்ரே பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுப்பது சாதகமான பலன். இப்போ தொழில் மீது மட்டும்தான் உங்களுக்கு எண்ணம் ஈடேறக்கூடியதாக இருக்கும். தொழில் பண்ணணும், சரியான அமைப்பை ஏற்படுத்தணும், வேலையில் சரியாக இருக்கணுன்ற அந்த எண்ணம் நாட்டம் மட்டும்தான் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியதாக குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதிர்ஷ்டமான காலம்தாங்க. சொல்லப்போனால் இது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணம். குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படுதுங்க. குடும்ப சங்கடங்கள்லாம் நீங்கனாலே உங்களுக்கு பல விதத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட்டுடும். குடும்பம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்குதுன்றீங்க நினச்சிங்கனாலே அடுத்த கட்டம் வந்து உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு உற்சாகமும் தைரியமும் வந்துடும். ஏன்னா பெரும்பாலானோர் குடும்பத்திலேயே சிக்கி சின்னாபின்னப்பட்டவங்க தனுசுவாக தான் இருக்கும். குடும்பத்திலேயே இவங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு இவங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு கோவம் வரும். நீ இதெல்லாம் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்ற மாதிரி எல்லாரும் உங்களை வந்து கோவப்படுத்தியிருப்பாங்க. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நேரம் மாற மாற அவங்களுடைய அனுகிரகம் ஏற்படும், அவங்களுடைய அனுசரணை கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இப்போ குரு பகவான் நல்ல ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் கவனம் வேணுங்க. குரு பகவான் இப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஜீரண கோளாறெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உணவு முறைகளை சரியாக வந்து இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிட்றது, என்ன வேணாலும் சாப்பிட்றதுலாம் இருக்கக்கூடாது. வயதிற்கு ஏற்றாற் போல உணவுகளை சரியாக கட்டுப்பாடோட உணவு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. குரு சரி இந்த எல்லா இடத்துலையும் சரியாக இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனை மட்டும் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புதன் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் புத்திசாலித்தனமாக நிறைய வந்து யோசிப்பீங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். ஏன்னா யோசிக்காமையே நிறைய விஷயங்களை செஞ்சதோட விளைவு தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு வந்தது. அதுவும் சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கும் பொழுது நிறைய யோசிச்சிருக்க மாட்டீங்க. எதை வேணாலும் செய்யறது, எப்படி வேணாலும் இருக்கிறது, ஏனோ தானோன்னு பண்ணி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்தீங்க. ஆனால் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது எல்லாமே ஆலோசனை பண்ணி தான் செய்வீங்க. எந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தாலும் அந்த வாய்ப்பை வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிப்பீங்க. யார் எது சொன்னாலும் டக்குன்னு முடிவு பண்ணக்கூடிய தருணத்தை புதன் பகவான் கொடுக்கல. நல்லா சிந்தித்து செயல்படுவீங்க. அப்படி இல்லைனாலும் இப்போ செயல்படுத்திக்கோங்க. நான் எப்பயுமே அப்படிதாங்க இருப்பேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்றவங்க கூட இப்போ கேட்டு தாங்க ஆகணும், யோசிக்கணும். எல்லாத்தையும் யோசித்து செயல்படுறதுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்காருங்க. அவர் தாங்க உங்களுக்கு பதவி உயர்வுகளை ஏற்படுத்துகிறார். சொந்த தொழில் செய்கிறேங்க, எனக்கு எப்படிங்க பதவி உயர்வு கிடைக்குன்னா அந்த வேலையிலும் உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பார். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் தாய் தகப்பனாக மாறக்கூடிய அமைப்பு, ப்ரொமோஷன் தான். தாத்தா பாட்டி ஆகிறது அதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தானே. அந்த தான் கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. நிறைய உயர் பதவிகள் கிடைக்கிற மாதிரியே உயர்ந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் ஏற்படுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்குது. கடன்லாம் எக்கச்சக்கமாக வாங்கி வச்சுருக்கிறாங்க, என்ன பண்ண போகிறேன்னு பயப்படுறவங்களுக்கு கடன்லாம் படிப்படியாக குறையும். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்குரிய கடன்கள்லாம் குறைஞ்சிருங்க. தனுசு ராசி தைரியமாகவே இருக்கலாங்க. பயப்பட வேண்டிய நேரத்திலே பயப்படல, இப்போ எங்கெங்க பயப்பட போகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கரெக்டு தான். அந்த காலகட்டம் பயப்படாமல் செஞ்சது தான் நிறைய கடன்லாம் வாங்குறது, பொருளாதாரத்தை சீராக அமைச்சிக்கல, நிறைய விரயங்களை ஏற்படுத்தியிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் கரெக்ட் பண்ணுவீங்க. எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்துச்சுன்னு யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. லாபகரமான தொழிலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க. குடும்பத்துடன் செலவழிக்கக்கூடிய நேரங்கள்லாம் அதிகரிக்குங்க. இப்போ வீட்டில் கொஞ்சம் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பேசுறது, சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றது, ஒன்றா எல்லா இடத்துக்கும் வெளியே போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது போல எண்ணங்கள் இருந்தால் உங்கள் பொருளாதாரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்கள் கைக்குள்ளே இருக்குதுன்னா அதை செயல்படுத்துங்க. இல்லைன்னா கொஞ்சம் நிதானிச்சிருங்க. ஏன்னா பிரச்சனைகள்லேருந்து இப்போ தான் படிப்படியாக வெளிவரக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை தராருங்க செவ்வாய் பகவான். அதே போல் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு திடீர் ஒரு சந்தோஷத்தை தரார். திடீர் செல்வம், திடீர் புகழ், திடீர் இன்பம், அந்த மாதிரியான அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். டக்கு டக்குன்னு வரா மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படும். நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. திருமண யோகம் உண்டாகக்கூடிய தருணமாகவும் இருக்குது. தனுசுக்கு இப்போ திருமண பாக்கியத்தை ராகு பகவானும் கொடுக்குறார். ஆனால் காதல் திருமணம் பண்ணக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பார்த்து யோசித்து சரியாக முடிவு பண்ணுங்க. அது குறுகிய கால காதல்னா கொஞ்சம் சிந்திச்சே செயல்படுத்திக்கோங்க. கொஞ்சம் நிதானிக்கிறது நல்லது. ஏன்னா வாழ்க்கை பயணம் கொஞ்சம் அதுக்கு தகுந்தாற் போல உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய தருணமாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும், இறங்குற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் தான் கரெக்டாக பார்த்துக்கணும். கேதுவை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க.
வெளிநாட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பை தாராளமாக ஏற்படுத்திக்கலாம். சந்தோஷத்திற்குரிய காலமாக இருக்குதுங்க. அதே போல் போட்டி பொறாமைகள் எல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் குறையும். இப்போ போட்டி போட்டவங்க உங்களை பார்த்தாலே போட்டி போடுவாங்க. உங்கள் வேலை எந்த வேலையை பார்த்தாலும் போட்டி போட்டு நீங்கள் படுறது உங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம் என்னான்ட்டு. ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு நீங்கள் என்னவோ ஆஹா ஓஹோன்னு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்ககிட்ட போட்டி போட்டு உங்கள் வளர்ச்சியை தடுத்துக்கிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் இப்போ தும்சம் ஆயிடுவாங்க. கேது பகவான் உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அத்தனை பேரும் உங்களை விட்டு எடைய போயிட்டே இருந்துருவாங்க. அவங்களால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக வராதுங்க. சுக்கிரன் அதே போல சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்துறாருங்க. ஊர் பயணங்கள் நிறைய ஊருக்கு போகிற மாதிரி திடீர் பயணங்கள், திடீர் உறவுகள் வருகை, அதை போல ஒரு திடீர் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஆன்மீக சுற்றுலாலாம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் போவீங்களா இல்லையான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் அதிலே மும்முரமாக இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே கடந்த காலங்களில் எதையெல்லாம் விட்டீங்களோ அதையெல்லாம் இப்போ செயல்படுத்தக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணதுனால தொழில் முயற்சி மட்டும்தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஊர் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள்லாம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுக்கு சரியான நேரம் இருந்தால் கிளம்புங்க, இல்லைன்னா உங்களுடைய பணிகளை பாருங்கள். வீட்டில் இருந்த மாதிரியே இறைவனை வழிபாடு செய்தாலும் அதுவும் பலன்தாங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. அதனால் அதையே நீங்கள் தெய்வமாக நினைச்சு கூட செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணத்தை சுக்கிரன் கொடுக்குறாருங்க. சந்திரன் எப்படி இருக்காரு, எப்படிப்பட்ட பலன்களை தரான்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை இப்போ உங்களுக்கு தனுசுக்கு கொடுப்பது இயல்பான ஒன்று தாங்க. ஏன்னா மனக்குழப்பம்லாம் அதிகமாக எப்போ பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பீங்க. ஒரு நாள் சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நாள் கவலைப்படுவீங்க, ஒரு நாள் ஏன் கோவப்படுறீங்கன்னு தெரியாது, ஒரு நாள் ஏன் அமைதியாக இருக்கீங்கன்னு தெரியாது. அதை போல அமைப்பெல்லாம் இப்போ கடந்து வந்துட்டீங்க. இப்போ எல்லாமே மாறக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. நிறைய நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்குது, சந்தோஷமா இருக்கும். மனசுக்குள்ள பழைய நினைவுகள்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணுங்கிற எண்ணங்கள் ஏற்படும். திருப்திகரமான ஒரு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்துக்கு தரக்கூடிய தருணத்தை சந்திர பகவான் உங்களுக்கு கொடுப்பது அம்சம்தாங்க. குடும்ப சூழ்நிலையும் கொஞ்சம் மாறுது. அமைதியா இருக்கும் பொழுது மனசுக்குள்ள இன்னும் நிம்மதி. அப்ப எல்லா கிரகங்களையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழிலும் நல்லா இருக்கு, குடும்பத்திலையும் ஓரளவுக்கு நிம்மதியெல்லாம் கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, வரவு இருக்கு, பண வரவு இருக்கு, கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பும் இருக்குது. என்ன ஒன்று, உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். உடம்புக்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனை வந்தாலும் பார்க்கணும், நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது.
அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயம், பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஆலோசனை பண்ணி சிந்தித்து செயல்படக்கூடிய தருணமாக இருக்குது. முடிந்த வரையிலும் எந்த தொழில் செய்தாலும், எந்த புது முயற்சி செய்தாலும், எந்த முதலீடு செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா ஆலோசனை பண்ணுங்க. நான் ஆலோசனை பண்ணல, வேற யார்கிட்ட கேட்டு செய்யலாமான்றீங்களா? அதுதாங்க தப்பாக போயிடும். ஏன்னா தனுசுவை பொறுத்தவரையிலும் உங்களை நீங்களே செதுக்கிக்க கொள்ளக்கூடிய அமைப்பு தான். யாரும் உங்களெல்லாம் வந்து செதுக்கி ஒரு சிலையெல்லாம் மாற்ற மாட்டாங்க. நீங்களே உங்களை சிலையாக மாற்றி கொள்ளக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்கணும். அதுதான் இறைவன் உங்களுக்கு விதித்த ஒரு கட்டமைப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆலோசனை பண்ணுங்கள். யார் தயவையும் எதிர்பார்க்காதீங்க, யார்கிட்டையும் எதுவும் கேட்காதீங்க. எந்த முடிவும் உங்களுக்கு சாதகமான பலன் தராது. அடுத்து சனி பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. சொத்தெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. பூர்வீக சொத்து வரும், தொழில் மாற்றம் ஏற்படுது, தொழில் முன்னேற்றம் ஏற்படுது, புதிய முயற்சிகள் உங்களுக்கு வாய்ப்பை தராங்க. உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்குது. சனி பகவான் உங்களுக்கு அந்த அளவுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. நிறைய பார்த்தீங்கன்னாக்கா பணத்தில் ரொம்ப பற்றாக்குறையாகவே இருந்தவங்க நீங்களாக தான் இருந்திருப்பீங்க. நிறைய பண விஷயத்தில் எப்பயுமே ஒரு பொருளாதார முன்னேற்றமே இல்லாத மாதிரியான அமைப்பிலே இருந்தவங்க தனுசு ராசி. ஆனால் அவர்களுக்கு கூட இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தகுதியான அளவிற்கு பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேலையாக இருந்தாலும் சரி, வேலையிலையும் நல்ல லாபம் இருந்தால் தானே பண வரவு இருக்கும். வேலை தொழில் பண்ணுறேங்க, சொந்த தொழில் பண்ணுறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அந்த முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக மாறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. வியாபாரம் ஆகிட்டு இருக்கும். புதிய கஸ்டமர்லாம் நிறைய வருவாங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறும். என்ன ஒன்று, கணவன் மனைவி இடையே மட்டும் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானித்து பேசுங்க. அது கொஞ்சம் வார்த்தைகளை விடாமல் அனுசரித்து பேசுங்க. சில விஷயங்களை பேசாமல் தவிர்ப்பதே நல்லது. சில இடங்களில் கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கனாலே சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தராருங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாத நிறையான ஒரு வாழ்க்கையை தர அமைப்பில் இருக்காரு. நீங்கள் உங்களை சாதகமாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது.